அனைவருக்கும் வணக்கம். தைப்பொங்கலின் வரலாறு. தமிழர் வருடாந்திர அறுவடை பண்டிகை. பொங்கல் என்பது தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஓர் அறுவடை பண்டிகை ஆகும். இந்த விழா தென்னிந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, மொரிசியசு என தமிழர் வாழும் அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றியறிதலாக கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை இந்து கடவுளான சூரிய தேவனுக்கும் இயற்கைக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது. தைப்பொங்கல் கடைப்பிடிப்போர் தமிழர் முக்கியத்துவம். தமிழர் திருநாள். தமிழ் பண்டிகை கொண்டாட்டங்கள். சூரியனுக்கு படைத்தல் நாள். தமிழ் நாட்காட்டி. தை 1 மஞ்சள் தோரணங்கள் கட்டி புது அரிசியில் பொங்கல் பொங்கி கரும்பு உண்டு கொண்டாடப்படும் பொங்கல் விழா. தைப்பொங்கல் வரலாறு. ஆடி மாதத்தில் தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயன் அடையும் பருவமே தை மாதம் ஆகும். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்தரிசியைச் சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புது பானையிலிட்டு புத்தடுப்பில் கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்து உண்டு மகிழும் விழாவே பொங்கல் விழாவாகும். நீர் வளம் கொண்ட இடங்களில் மூன்று வேளாண்மை நடக்கும். நீர் வளமில்லா இடங்களில் மழை நீர் தேக்கத்தால் ஒரு வேளாண்மைதான் விளைக்க முடியும். ஆகவே மார்கழி, சிலை அல்லது தை, சுரவை மாத அறுவடையே நாடெங்கும் நிகழும். அறுவடை முடிந்து பெற்ற புத்தரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, நம்முடைய கொடிவழி காய்கறிகள், குறிப்பாக அவரை, புடலை, கத்திரி, வாழை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருணை கிழங்கு போன்றவையே படையலாக வைக்கப்படும். செந்நெற் பச்சரிசியை பெரும்பாலும் தவிடு போக்காமல் நீர் சேர்த்துச் சமைத்து பருப்பு குழம்புடன் உண்பதும் மரபு. பொங்கு என்ற சொல் கொதித்தல், மிகுதல், சமைத்தல், செழித்தல் என பொருள்படும். பொங்குவதால் பொங்கல். பொங்கல் விழாவை தமிழர் என்னும் இனக்குழு தொடர்பான விழா என்று தெளிவாக உணர முடியும். இந்த விழாவின் நடைமுறையை பார்த்தால் மெய்யியற் சமயங்கள் தமிழகத்தில் நிலை கொள்ளுவதற்கு முன்னாலிருந்தே இனக்குழு வழிபாடுகள் நிலவிய போதே இந்த விழா கொண்டாடுவது தொடங்கியிருக்க முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள இயலும். உழவர் திருநாள். தமிழர் விழாக்களும் கொண்டாட்டங்களும். தைப்பொங்கல் இந்திர விழா தமிழ் புத்தாண்டு ஆடிப்பெருக்கு. தோகு. பொங்கல் விழா மக்களால் இயல்பாக கொண்டாடப்படுகிறது.
உழைக்கும் தமிழ் மக்கள் தாமே கண்டுணர்ந்து தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழா. உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்துச் சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாளே தைப்பொங்கல். பொங்கல் வைக்கும் முறை. தைப்பொங்கலுக்கு சில நாள்களுக்கு முன்னரே தயாராகுதல் தொடங்கும். பொங்கலுக்கு தேவையான பொருள்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வர். தமிழீழம், தமிழ்நாடு போன்ற இடங்களில் புதுப்பானைகளை பலர் வாங்குவர். 4 நாள் திருவிழா. பொங்கல் விழா 4 நாள் கொண்டாட்டம் ஆகும். போகி. போகியன்று வீட்டின் கூரையில் செருகப்படும் பூலாப்பூ அல்லது காப்புக்கட்டு. முதன்மை கட்டுரை போகி. போகி பண்டிகை என்பது பழையன கழித்தல் என்பதாக அடையாளம் கொண்டு வேளாண்மையை மேற்கொண்டவர்களால் கொண்டாடப்படும் விழாவாகும். போகி பண்டிகை என்பது மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கும் நேரம் வருகிறது. பழையன கழிந்து புதியது புகும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. பழையதாகி தேவையில்லாமல் ஆகிவிட்ட பொருட்களை இந்நாளில் எரித்து விடுகிறோம். ஒரு பண்டிகையாக, கொண்டாட்டமாக இதைச் செய்கிறோம். பொங்கல் பண்டிகை 4 நாள் பண்டிகையாகும். மார்கழி கடைசி நாளன்று போகி கொண்டாடப்படுகிறது. அந்நாளில் பழையன கழித்து புதியன புகுத்தல் வழக்கம். ஆயர்கள் இந்திர விழாவை முடித்து சூரிய வழிபாடை தொடர்ந்தனர். அக்காலத்தில் போகியன்று சில கிராமங்களில் ஒப்பாரி வைக்கும் பழக்கம் இருந்தது. அப்போது அழுவது எதனால் என்பதனை ஆராய்ந்த வரலாற்று அறிஞர்கள் அந்நாளை புத்தர் இறந்த தினமென்று கண்டறிந்துள்ளனர். தைப்பொங்கல். தை மாத முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாட்டு பொங்கலன்று தொழுவத்தில் மாடுகள். மாட்டு பொங்கல். முதன்மை கட்டுரை மாட்டு பொங்கல். உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவினத்திற்கு நன்றி கூறும் நாளே இந்நாளாகும். பொங்கலிட்ட பிறகு எச்சில் தண்ணீர் தெளித்தல் என்றொரு மரபு மதுரை மாவட்டத்தில் உண்டு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பட்டி பெருக, பால் பானை பொங்க, நோவும் பிணியும் தெருவோடு போக என்று கூறி மாடு பொங்கல் உண்ட எச்சில் தண்ணீரை தொழுவத்தில் தெளிப்பர். காணும் பொங்கல். முதன்மை கட்டுரை காணும் பொங்கல். இந்நாளில் மக்கள் தங்கள் உற்றார் உறவினரைச் சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவு பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வர்.
இது பொங்கல் கொண்டாட்டங்களில் நான்காம் நாள் இடம்பெறும். இது பொதுவாக இந்தியாவிலேயே கொண்டாடப்படுகிறது. பொங்கலை ஒத்த பிற விழாக்கள். வடமாநிலங்களில் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் உண்டு. இந்தியாவின் வட மாநிலங்களில் இது மகர சங்கராந்தி எனவும் சங்கராந்தி எனவும் கொண்டாடப்படுகிறது. மகரம் என்றால் சூரியன் என்று பொருள். பகலவன் பரிதி தனுர் ராசியில் இருந்து மகர ராசியின் நுழைவதன் மூலம் உத்தரயானத்தில் பகலவன் பரிதி சஞ்சரிக்கும் காலம் துவங்குகிறது. எனவே தான் இதை மகர சங்கராந்தி என அழைக்கின்றனர். மணிப்பூர் மாநிலத்தில் குடியிருக்கும் தமிழ் மக்கள் தங்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகையை காயண்டாடினர். தமிழ்நாட்டு அரசுகள் செய்த மாற்றங்கள். 2006 முதல் 2011 வரை வரையிருந்த தமிழ்நாட்டு அரசு தை 1 தமிழாண்டின் முதல் நாளானபடியால் அதுவே தமிழர்களின் தமிழ் புத்தாண்டு என சனவரி 29, 2008 அன்று அறிவித்தது. சூரியன் அன்று மகர ராசியில் நகர்கிறது என்றும் ஒரு மகர ராசி பிரவேசத்திற்கும் அடுத்த மகர ராசி பிரவேசத்திற்கும் உள்ள இடைப்பட்ட காலமே ஒரு திருவள்ளுவர் ஆண்டு என்றும் கூறப்பட்டது. அன்றைய நாள் பொங்கலிட்டு சூரியனுக்கு நன்றி செலுத்துவது வழமையாதலால் அந்நாளை புதுநாள் எனவும் கூறுவர். அதன்படி 2006 முதல் 2011 வரை வரையிருந்த தமிழ்நாட்டு அரசும் அவ்வரசு அறிவித்த புத்தாண்டு தினத்துக்கு ஆதரவு தந்த பிரிவைச் சேர்ந்த மக்களும் தையில் தமிழ் புத்தாண்டை கொண்டாடினர். 2006 முதல் 2011 வரை வரையிருந்த தமிழ்நாட்டு அரசின் இந்த அறிவிப்பு சில பிரிவினரிடையே அதிருப்தியை உருவாக்கியது. தமிழ்நாட்டு அரசுக்கு தமிழக பாரம்பரிய விடயங்களில் தலையிட அனுமதி உண்டா என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டன. ஆகத்து 23, 2011 இல் தமிழக அரசு மீண்டும் சித்திரை 1 தமிழ்ப்புத்தாண்டாக அறிவித்தது. அதற்கு 2006 முதல் 2011 வரை இருந்த தமிழ்நாட்டு அரசைச் சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். சங்க இலக்கியங்களில் தைப்பொங்கல். தை திங்கள் தண்கயம் படியும் என்று நற்றிணை. தை திங்கள் தண்ணிய தரினும் என்று குறுந்தொகை. தை திங்கள் தண்கயம் போல் என்று புறநானூறு. தை திங்கள் தண்கயம் போல என்று ஐங்குறுநூறு. தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்று கலித்தொகை. போகி தென்னிந்திய பொங்கல் பண்டிகையின் முதல் நாள். மகர சங்கராந்தி சூரியன் தன் வான்வழி பயணத்தில் மகர ராசிக்கு மாறும் நாள். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும்.